முதல் கவிதை, வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். இப்ப கைத்தட்டல் கூடுதலா வரோம் பாருங்க. கோனார் நோட்ஸ் கொடுத்தேன்னா தனித்தனியா போயிருந்தா கொத்தி சாப்பிட்டிருப்பேன், ஜோடி ஜோடியா போறீங்களே எப்படி சாப்பிடுறதுன்னு வாடிச்சான் கொக்கு. பாத்தீங்களா? புரிந்து கொண்டால் தாங்க எதுவும் பேரழகு. எந்த சொல்லும் பொருள் புரிகிறதா? பொருள் புரிந்து போனால் நம்முடைய வாழ்க்கையினுடைய தரமே வேறாக மாறி போகிறது. பாருங்க, ரெண்டாவது பரிசு பெற்ற கவிதை. முதல் கவிதைக்கு பத்து செகண்ட் எடுத்தீங்களா? செகண்ட் கவிதைக்கு பதினஞ்சு செகண்ட் எடுப்பீங்க. தூண்டிலில் மீன், தூண்டிலில் மீன், அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. இனிமேல் அந்த மீன் அந்த நதியை சந்திக்க போவதில்லை. அந்த நதி டாட்டா சொல்லுச்சான். இப்படி ஒரு கவிதைங்க. செகண்ட் பிரைஸ். தேர்ட் பிரைஸ் சொல்றேன், ரெண்டு செகண்ட் கூட வேண்டாம், அப்படியே அப்சர்வ் பண்ணிப்பீங்க. சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு, சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். இது ஒரு கவிதையா? எனக்கு இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பிரைஸ். ஆனா ஐம்பது கவிதையில என்ன குழுவுல போட்டிருந்தாங்கன்னா, ஜூரியா போட்டிருந்தாங்க, நான் ஒரு கவிதையை தேர்ந்தெடுத்திருப்பேன். கனிமொழி அக்காவை போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஒரு கவிதையை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்னு அதுல வேற கவிதை தான் எடுத்தேன். எனக்கு அதான் பிடிச்சிருந்தது. கனிமொழி அக்கா வேற விஷயங்களை சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது அவங்க கண்கள் பனிச்சிருச்சிங்க. அவங்க கண்களை பார்த்தேன், என் கண்களும் பனித்தது. அந்த கவிதை அவர்களுக்கு பிடித்தமான கவிதை, உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப டீப்பா யோசிச்சீங்கன்னா நீங்களும் கண் கலங்கலாம். ரெண்டே வரிதான். கடைசி இலையும் உதிர்ந்த பிறகு, கடைசி இலையும் உதிர்ந்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். பௌர்ணமி ராத்திரியில பட்ட மரத்தை பார்த்திருக்கீங்களா? அவங்க சொன்னாங்க, நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்திருந்தேன்னா இதுக்கு தான் கொடுத்திருப்பேன். பனி படர்ந்த கண்ணாடி, கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். நான் இதுக்கு தான் கொடுத்திருப்பேன். இதை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற ஒரு கவிதை இருக்குது. ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. எப்படி எழுதுறாங்க பசங்க, எப்படி எழுதுறாங்க தெரியுமா? உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது பழைய நீர். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது ஆலமரம்.
பார்க்கிறத ஒருத்தன் எழுதுறான் பாருங்க, அந்த பையன்லாம் குற்றம் செய்ய முடியாதுங்க, அந்த பொண்ணெல்லாம் குற்றம் செய்ய முடியாது. எழுதுங்கள் என் குழந்தைகளே, என் தம்பிமார்களே, தங்கைமார்களே, அக்காமார்களே, எழுதுங்கள். எதை பார்த்தாலும் அழகியலோடு அதை உள்வாங்கிக் கொண்டு, அல்லது கோபம் வந்தால் ரௌத்ரத்தோடு எழுதுங்கள். அந்த சுடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். இப்படி எழுதுறாங்க பசங்க. இப்படியும் இருக்கிறது கவிதை. இப்ப சமீபத்தில் ஒரு பாடலாசிரியர் மகளை இழந்தார். இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள், ஒரு விழிப்புணர்வுக்காக இதை சொல்கிறேன். அந்த பெண்ணுக்கு இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தெட்டு வயது இருக்கும். இறந்து போனாள். இந்த உலகத்துல வேணான்னு அவ முடிவு பண்ணிட்டா, தற்கொலை செய்து கொண்டாள். பதினாறு நாள் இருந்து இருபது நாளைக்குள்ள அந்த பாடலாசிரியர், அந்த கபிலர் என்கின்ற அந்த பாடலாசிரியர் குமுதத்திலே தன் மகள் பற்றிய கவிதைகளை பதிவு செய்கிறார். துக்கம், துக்கமான அந்த கவிதையை நாம் ஏன் வாசிக்க வேண்டும் என்றால், நான் அன்றைக்கு எழுதினேன், ஒன்பதாம் தேதி என்று எழுதினேன், முகநூலில் எழுதினேன், தற்கொலை என்பது குழந்தைகள் பெற்றோர்களுக்கு தரும் மரண தண்டனை. அவர் இப்படி எழுதுறாருங்க. ஒருபோதும் அந்த முடிவு சரியாக வராது என்பதற்காக தகப்பன்மாரையும் தாய்மாரையும் நாம் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த தகப்பனினுடைய அந்த புலம்பல் இருக்குல்ல, அந்த வலி இருக்குல்ல, அதை அந்த அந்த கவிஞர் பதிவு செய்திருக்கிறார். கண் கலங்காமல் என்னால் அதை வாசிக்க முடியவில்லை. நான் சொல்கிறேன், நீங்களும் கண் கலங்காமல் அதை கேட்டுவிட முடியாது. சொல்லுகிறார், முதல் கவிதை, எல்லா தூக்க மாத்திரையையும் அவளே போட்டுக்கொண்டால் நான் எப்படி தூங்குவது? இரண்டாவது கவிதைங்க. பத்து கவிதை எழுதியிருக்காங்க மனுஷன். ரெண்டாவது கவிதை சொல்றான், எங்கே போனாள் என்று தெரியவில்லை, அவள் காலனி மட்டும் என் வாசலில். மின்விசிறி உயிர்காற்றை தருவதற்கா எடுப்பதற்கா? அடுத்து சொல்றான் பாருங்க, அவள் தந்த தேநீர் கோப்பையில் எறும்பாக செத்து மிதக்கிறேன். அவளை தோளில் தூக்கி கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு சென்ற வலி இன்னும் தோளில் மிச்சம் இருக்கிறது. கண்களின் வலி தெரியுமா கண்ணீர் துளிக்கு? கண்களின் வலி தெரியுமா கண்ணீர் துளிக்கு? யார் என்னிடத்தில் துக்கம் கேட்க வந்தாலும் அவள் குரலிலேயே கேட்கிறார்கள். என்னங்க அது? எங்க போறது? இந்த இந்த வலியை எடுத்துக்கிட்டு எங்க போறது? அந்த வலியை பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த மகாகவி அன்றைக்கு சொல்கிறார், முளைக்கவே மாட்டாள் என்று தெரிந்தும் அந்த விதையை விதைத்து விட்டேன். இரண்டாவது முறையாக பிறக்க மாட்டோம் என்பதற்காக முதல் முறையாக செத்து போனாள். இப்படி எழுதுகிறாங்க.